வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் அல்லது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட மொத்தம் லேண்ட் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்தம் லேண்ட் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டே முக்கால் சென்ட்டுங்க. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு அவுட்டர் டாய்லெட்டு ப்ளஸ் வெளியில் போர், நிலத்தொட்டி, போர்ட்டிக்கோ அப்படிங்கிற டைப்பில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா உள்ள ஹால், இரண்டு பெட்ரூம், இரண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம்ஸ், கிச்சன் அப்படிங்கிற டைப்பில் இந்த வீடு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடோட மொத்தம் லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இரண்டே முக்கால் சென்ட்டுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சன் கிச்சனும் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும், செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு உங்களுக்கு நல்லா பெரிய வீடுங்க, நல்லா தாராளமாக இருக்குது. கிச்சன் ஸ்பேஸாக இருக்கட்டும், பெட்ரூம்ஸு, ஹால்ஸ் எல்லாமே நல்லா நீட் அண்ட் க்ளீனாக நல்லா உங்களுக்கு பெரிய சைட்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜன்னல்ஸ் எல்லாமே எல்லா ரூமுக்குமே ஜன்னல் வந்துருக்குது. சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டு சுற்றியுமே வீட்டை சுற்றி வர மாதிரி இடமும் விட்ருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் பைபாஸ்க்கு ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து ஒரு நூறு மீட்ரு தான் வருங்க. அதாவது சேலம் கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து கரெக்டாக நூறு மீட்டரில் பெருமாநல்லூர் அப்படிங்கிற இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் இரண்டே முக்கால் சென்டு. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த வீடு வாங்குறவங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று இலவசங்க.
உங்களுடைய விருப்பம். ஃப்ரிட்ஜு வந்து கம் கம்ப்ளீட் கண்டிப்பாக ஃப்ரீ இருக்குதுங்க இந்த வீட்டுக்கு வாங்குறவங்களுக்கு. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட்டு வீடுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.